லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ஹனுமரை இப்படி வழிபட நாம் நினைத்த காரியம் நிறைவேறும். சனிக்கிழமை ஹனுமரை வழிபட உகந்த நாளாகும். கிரக தோஷம் உடையவர்கள் புரட்டாசி சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சனியில் பிடியிலிருந்து நம்மை காப்பாற்றுவார். ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். அனுமருக்கு சனிக்கிழமையில் வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபடுவதால் கஷ்டங்கள் யாவும் வெண்ணெய் போல உருகிவிடும். வெற்றிலையை மாலையாக கட்டி அணிவித்து சனிக்கிழமையில் அனுமன் கவசம் படித்தால் பயம் நீங்கி நலம் பெறலாம். அனுமனின் பிரியமான நெய்வேத்திய பொருள் திராட்சை பழம் ஆகும். வெற்றி கிடைத்திட திராட்சையை படைத்து வழிபட வேண்டும். அனுமருக்கு செந்தூரம் பூசி வடை மாலையோடு ஸ்ரீ ராமஜெயம் எழுதிய காகித மாலை அணிவித்தும் அனுமனின் அருளை பெறலாம். அனுமருக்கு துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் சனீஸ்வரனின் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். அனுமனை வழிபடுவதால் புத்தி, பலம், ஆரோக்கியம், அஞ்சா நெஞ்சம் ஆகியவற்றை பெறலாம். திருமண தடை அகல சனிக்கிழமையில் வெற்றிலை மாலை அணிவித்து வழிபட தடைகள் அகலும். புதிதாக தொடங்கிய தொழில்களில் தடைகள் நீங்க சனிக்கிழமையில் எலுமிச்சை மாலை அல்லது வடமாலை சாற்றி வழிபட தடைகள் நீங்கி தொழில் வளம் பெருகும். பறந்து செல்லும் அனுமான் படத்தை வாங்கி அதை வீட்டில் வைத்து பூஜை செய்து விரதம் இருந்து வால் பகுதியில் ஒரு மண்டலம் பொட்டு வைத்து அனுமன் கவசம் பாடி வழிபட்டால் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். தடைகள் அகலும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். முருகனுக்கு வேலில் பலம், அனுமருக்கு வாலில் பலம். வாலில் பொட்டு வைத்து வணங்கினால் நம் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீரும். அனுமனின் வாலில் பொட்டு வைக்கும் போது கீழிருந்து மேலாக பொட்டு வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி கிடைக்கும். ஒருமுறை ராமபிரானுக்கே தன் வாளால் சுற்றி கோட்டை போல எழுப்பி பாதுகாப்பை அளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அனுமனின் பலம் அனைத்தும் வாலில் இருப்பதால் அனுமனின் வாலை தொட்டு வழிபட்டால் எல்லா நாளும் நன்மை கிடைக்கும்.